பெண்களே, தயவு செஞ்சு கேளுங்கள். பெண்களே, தயவு செய்து இரண்டு குழந்தைகளாவது பெற்றுக்கொள்ளுங்கள். ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வள பெற்று வளர்த்து அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா மனசு படும் பாடு, கடவுளே, நம்ம காலத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு தோள் கொடுக்க ஆள் இல்லாமல் அவர்கள் படும் கஷ்டம். இப்படியே போனால் அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, சித்தப்பா சித்தி, அத்தை மாமா, பெரியப்பா பெரியம்மா, இப்படி எந்த உறவுமே இல்லாமல் அப்படின்னா என்னன்னு தெரியாமல் போய்விடும். நாளைய சந்ததிகள் மிகவும் முக்கியம். உங்கள் கடைசி காலத்தை நினைத்து பாருங்கள். அன்னமில்லாத ஒருவனை யாரும் அனாதை என்று சொல்லுவதில்லை. உறவுகள் இல்லை. மனிதனை எவ்வளவு கோடி சொத்து வைத்திருந்தாலும் அவன் அனாதைதான். அந்த நிலைமை நம் சந்ததியிற்கு வர வேண்டாம். தனி மனிதன் மட்டுமே சமுதாயத்தின் மாற்றம். உறவுகள் தழைக்க, தலைமுறை வளர வழிவகுப்போம். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.